வணக்கம், இது உங்கள் Tamil Star சேனல். பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். பதினெட்டு ஆண்டுகளுக்கு பின் கும்பம் செல்லும் ராகுவால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த ராசிக்காரர்களுக்கு பணமழை பொழியப் போகுது. அது எந்தெந்த ராசிக்காரர்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வேத ஜோதிடத்தில் நிழல் கிரகமாக ராகு கருதப்படுகின்றது. ராகு என்றாலே மோசமான கிரகமாக பலரும் நினைப்பதுண்டு. ஆனால் ராகுவின் ஆசி இருந்தால் செழிப்பான வாழ்க்கை வாழலாம். இப்படியாப்பட்ட ராகுவின் சொந்த ராசி என்று எதுவும் இல்லை. மேலும் ராகு ஒரு ராசியில் பதினெட்டு மாதங்கள் வரை இருப்பார். இந்த ராகு கடுமையான பேச்சு, சூதாட்டம், சரும நோய்கள், பயணங்கள் ஆகியவற்றின் காரணியாக கருதப்படுகின்றது. தற்போது ராகு மீன ராசியில் பயணித்து வருகின்றார். இந்த நிலையில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ராகு ராசியை மாற்றியுள்ளார். அதுவும் சனி பகவானின் ராசியான கும்ப ராசிக்குள் நுழைய உள்ளார். ராகு சனி பகவானின் ராசிக்கு செல்வதால் அதன் தாக்கம் பன்னெண்டு ராசிகளுக்குமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டகரமாக இருக்க போகின்றது. இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்கும் ராகு பெயர்ச்சியால் அதிர்ஷ்ட பெறும் ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். முதலாவதாக கும்பம். கும்ப ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்கும் ராகு பெயர்ச்சியால் அதிர்ஷ்டமாக இருக்க போகின்றது. முக்கியமாக தன்னம்பிக்கை அதிகரிக்கும், ஆளுமை மேம்படும், பணியிடத்தில் சிறப்பான செயல்திறன்கள் நல்ல வெற்றியை காண்பீர்கள். புதிய வருமான ஆதாரங்கள் திறக்கப்படும். இதனால் நிதிநிலை வலுவடையும். திருமணமானவர்களின் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த ராசிக்காரர்களின் வாழ்க்கை துணை நல்ல முன்னேற்றத்தை காண்பார்கள். உங்களின் திட்டங்கள் அனைத்தும் நிறைவேறும். வாழ்க்கை முறையில் சிறப்பான மாற்றங்களை காணலாம். அடுத்ததாக ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்கும் ராகு பெயர்ச்சியால் சாதகமான பலன்கள் கிடைக்கும். ராகுவின் தாக்கம் தொழிலில் இருக்கும் என்பதால் தொழில் ரீதியான நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். தொழில் தொடர்பான பயணங்களை அதிகம் மேற்கொள்வீர்கள். இதன் மூலம் நிதிநிலை வலுவடையும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். பணிபுரிபவர்கள் பதவி உயர்வுகள் பெற வாய்ப்புள்ளது. கடின உழைப்பாளிகளுக்கான பலன்கள் கிடைக்கும். தொழிலதிபர்கள் நல்ல லாபத்தை பெறுவார்கள் மற்றும் தொழிலை விரிவுபடுத்தும் வாய்ப்புகளும் பெறுவீர்கள்.
அடுத்ததாக மிதுனம். மிதுன ராசிக்காரர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்கும் ராகு பெயர்ச்சியால் மிதுன ராசிக்காரர்களின் விதியில் நல்ல மாற்றம் ஏற்பட போகின்றது. முக்கியமாக நீண்ட காலமாக முடிக்க முடியாமல் நிலுவையில் இருந்த வேலைகள் வெற்றிகரமான முடிவுக்கு வரும். சிந்திக்கும் திறன் மேம்படும். எதையும் எளிதில் புரிந்து கொள்வீர்கள். இதன் மூலம் சிறந்த முடிவுகளை எளிதில் எடுப்பீர்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் நல்ல நிதி ஆதாயங்களை தரும். மாணவர்கள் போட்டித் தேர்வில் நல்ல மதிப்பெண்களை பெற்று வெற்றி பெறுவார்கள். மேலும் இதுபோன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.